எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்படிலாம் நான் பூஜை பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். கிருஷ்ணர் வருவாருன்னு நல்லா அழகாக கோலம் போட்டு முதல்ல கால் தடத்தை இங்கே பதிக்கிறாரு. அப்படியே மெல்ல மெல்லமாக நடந்து வராரு. நடந்து உள்ளே போகிறதுக்கு ஆயத்தமாகி போயின்ட்டுருக்காரு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்வஸ்திக்கால கோலம் போட்டிருக்கேன். இங்கே பிள்ளையார், நர்த்தன பிள்ளையார் இருக்கார். அது கீழே வந்து இன்னொரு குட்டி பிள்ளையாரும் யானையும் இருக்காங்க. வாசல் அலங்காரத்தையும் பார்த்துருவோம். அழகாக மா இலை தோரணம் பூ தோரணமும் கட்டி வச்சுருக்கேன். கிருஷ்ணர் தன் பாதத்தால் நல்லா அழகாக மெல்ல மெல்ல நடந்து வராரு. நடந்து வந்து அழகாக இங்கே வந்து ஐக்கியம் ஆயிடுறாரு. கிருஷ்ணருக்காக நல்லா வந்து வாசப்படியில் மா இலை தோரணம்லாம் கட்டி அதுக்கு பூ தோரணமெல்லாம் அழகாக கட்டி விட்டுருக்கேன். இந்த இலை பார்த்திங்கன்னா இது வந்து பின்ன இலைன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருக்கு ஏற்ற இது ம இந்த பின்ன மரத்துக்கு அடியில் தான் அவர் விளையாடின்னு இருப்பார். அதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மரம் இது. அதனால் ஒரு கிளை கிடச்சிது, அதையும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து ஊரியெல்லாம் கட்டி தொங்க போட்டிருக்கேன். விளக்குலேயே குத்து விளக்குலேயே பெரிய குத்து விளக்கு எப்பயுமே நான் ஏற்றுறதில்ல. அதனால் அதில் வந்து குத்து விளக்கு, அதுக்கு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு உருளியும் இருக்கும், பெரிய உருளி தாமரை பூவால் ஒரு இது வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த குத்து விளக்கு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இதுவும் சின்ன சின்னதாக கோலம் போட்டு நல்லா ஒரு மரப்பலகை எனக்கு கிடச்சிது, அதையும் நான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா தவழும் கிருஷ்ணர், விட்டோபா கிருஷ்ணர், வெண்ணெய் கிருஷ்ணன் இருக்கார். எப்போதும் போல் ஒரு எந்த ஒரு பூஜை பண்ணாலும் பிள்ளையார் நான் வச்சுடுவேன். பிள்ளையாருக்காக வச்சுட்டு ஒரு தடையும் இல்லாமல் பண்ணணுன்ட்டு வேண்டிக்கிறது தான். அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவரும் வந்து மாடு, அது மாடு மேய்க்கிற மாதிரி அது பு புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில் நிற்கிறாரு அந்த கிருஷ்ணர். அதுக்கடுத்து இது வந்து மாடு கன்றுக்குட்டி இது வச்சுருக்கேன். இது வந்து ஐக்கியமாகறது வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ராதே ருக்மணி. கிருஷ்ணரும் கம்பீரமாக இருக்கார். நல்லா துளசி மாலைலாம் போட்டுக்கினாங்க ரெண்டு பேருமே, ரொம்ப அழகாக இருக்காங்க. இதுக்கும் நல்லா அலங்காரம் பண்ணி பூ அலங்காரம் துளசிலாம் வாங்கி போட்டு நல்லா அழகாக வச்சுருக்கேன். தாமரை பாதத்துக்கிட்ட நிற்கிறாங்க. இந்த பக்கம் அலங்காரமும் அதே போல் உருளி அலங்காரம் அந்த இதெல்லாம் சேர்ந்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது பார்த்திங்கனாக்கா ப இந்த பலகாரங்கள்லாம் நான் கடையில் தான் வாங்கினேன். இதில் பார்த்திங்கனாக்கா ரவா லட்டு, தட்டு, முறுக்கு, அதுக்கடுத்து உப்பு சீடை, வெள்ளை சீடை, அதிரசம், பொட்டுக்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, பொரி உருண்டை எல்லாமே இருக்குது. அதுக்கடுத்து வீட்டில் செஞ்ச தேங்காய் அவல் பர்பி, இதுக்கு இது வந்து அவல் லட்டுங்க.
அதுக்கடுத்து இந்த இலையில் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய், பால், தயிர், பானகம், அதுக்கடுத்து அவல், பருப்பு சாதம், சுண்டல், சக்கரை பொங்கல். இதுதாங்க இவருக்கு நெய்வேத்தியமாக எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பூ வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இன்னொரு இலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பழ வகைகளும் பிடிக்குன்றதுக்காக எல்லா விதமான பழ வகைகளும் வச்சுருக்கேன். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் நம்ம வந்து ஸ்வஸ்திக் போட்டு ஆரம்பித்தா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குன்னு ஒரு ஐதீகம். அதனால் ஸ்வஸ்திக்லாம் போட்டு எல்லாம் தூப தீப அலங்காரமாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தாங்க என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி பூஜை ஆரம்பித்து முடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் கிருஷ்ணருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கிருஷ்ணர் வர்றதுக்கு முன்னாடி ராதை வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து ராதை வந்து அடுத்து கிருஷ்ணர் வந்து ஆன் the வேல வராங்க. கிருஷ்ணரை ரிசீவ் பண்ணுறதுக்கு ராதை வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், இந்த ராதை ரொம்ப அழகாக க்யூட்டாக நல்லா ட்ரெஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க அம்மா சூப்பராக இருக்காங்க ராதை. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் என்னென்ன செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். நல்லா சக்கரை பொங்கல், வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல், அவலும் தேங்காவும் போட்ட பர்பி, அவல் லட்டு, சூடான சாதம், நெய், பருப்பு, அவரைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், வாழைக்காய் பொரியல், பசந்தயிர், அப்பளம். இதுதாங்க நான் பண்ண ஸ்பெஷல் லன்ச் மெனு. கிருஷ்ணர் ஜெயந்தி நம்ம விமர்சையாக கொண்டாடலைன்னா கூட நம்ம வீட்டில் ஒரு கிருஷ்ணர் பொம்மை இருந்தால் அதுக்கு வச்சு பால், வெண்ணெய், தயிர், அவல் இது வச்சாலே போதுங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாரு. கண்டிப்பாக இதை மாதிரி செய்யுங்க. கிருஷ்ணருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றிடுங்கள். Thank you.